Hi friends, welcome back to Namma Oor Ponnu channel. Hello மக்களே, உங்களுக்கு யாருக்காவது நியூஸ் பேப்பர் வாசிக்கக்கூடிய பழக்கம் இருக்கா? இல்ல நியூஸ் நீங்க தெரிஞ்சுக்குவீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா நான் சொல்ற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோல நான் ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயத்தை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். மத்திய அரசு இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய GST பத்தியும் இதுக்கு முன்னாடி இருந்த GST slabs பத்தியும் நான் வந்து இந்த வீடியோல ஃபுல் கிளியரா நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் எந்தெந்த விலை, எந்தெந்த பொருளோடைய விலை எப்படி குறையுது அப்படிங்கறது தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இதை வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா டுவெல் பர்சன்ட் GST, அப்புறம் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் GST, இந்த ரெண்டு ஜிஎஸ்டியும் இருந்தது. இப்போ இந்த ரெண்டு ஜிஎஸ்டியுமே இல்லாம ஒரு மூணு GST கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னா அஞ்சு பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ், நாற்பது பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் ஜீரோ பர்சன்டேஜ் கூட இதுல வந்திருக்கு. ஸோ எந்தெந்த ஸ்லாப்ஸ்ல எந்தெந்த பொருளோட விலை வந்து குறைவா இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த நாற்பது சதவீத ஸ்லாப்ஸ்ல என்னென்ன பொருட்கள் வருதுன்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிகரெட், பேன் மசாலா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ். அப்படின்னா நிறைய சுகர்ஸ் எல்லாம் போட்டு அதுல கேஸ் எல்லாம் ஃபில் பண்ணி பாட்டில்ல வச்சு விற்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி குளிர்பானங்களுக்கு வந்து நாற்பது பர்சன்டேஜ் GST சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதீத செல்வந்தர்கள், அதீத செல்வந்தர்கள் தனியா பிளைட் வச்சிருக்கவங்க, அந்த பிளைட்ல அப்படி டிராவல் பண்ணி போயிட்டு வரவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் GST சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டில என்னென்ன பொருட்கள் எல்லாம் வருதுன்னு பார்க்கலாம். நம்ம அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பால். இந்த பால் பாத்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டில இருந்தது, இப்ப வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியா மாத்திருக்காங்க. அது என்னன்னா பால், பன்னீர், கீ, பட்டர், இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ்ல நமக்கு வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹேர் ஆயில், ஷாம்பு, சோப்பு, அதுக்கப்புறம் டூத் பேஸ்ட், டூத் பிரஷ், இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வந்து ஃபைவ் பர்சன்டேஜ்ல நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மிக்சர்ஸ், இந்த மாதிரி ப்ரீ பேக்கேஜ்டு ஐட்டம்ஸ், அதாவது தின்பண்டங்களுக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜா குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்திரங்கள், நம்ம கிச்சன்ல யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்களுக்கு வந்து அஞ்சு பர்சன்டேஜ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பேபி கேர், பேபி கேர்ல வந்து ஃபீடிங் பாட்டில், டயப்பர்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்க்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜா கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சீவிங் மிஷின், தையல் இயந்திரங்கள், அதுக்கான பார்ட்ஸ், அந்த பொருட்களுக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் கம்மியா கொண்டு வந்திருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு பர்சன்டேஜா இருந்தது அஞ்சு பர்சன்டேஜா நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது பாத்தீங்கன்னா பாதியை விட கம்மியா இருக்கு. சோ இதனால பலதரப்பட்ட மக்கள் வந்து ரொம்பவே நல்லா பயனடைவாங்க.
இப்போ வேளாண் துறை சம்பந்தப்பட்ட GST எந்த ஸ்லாப்ல இருந்து எந்த ஸ்லாப் வரைக்கும் குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் பன்னிரெண்டு பர்சன்டேஜா இருந்த GST இப்போ அஞ்சு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியா இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இந்த வேளாண் துறை சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கு அது என்னென்ன அப்படின்னா டிராக்டர், டிராக்டருக்குரிய டயர்ஸ் அண்ட் பார்ட்ஸ், இதுக்கு வந்து அஞ்சு பர்சன்டேஜா கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெஸ்டிசைட்ஸ், உரங்கள். விவசாயம் செய்யற மக்களுக்கு வந்து இது ரொம்பவே ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நீங்க இப்ப யாராவது டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்ப வரப்போற செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்டுக்கு அப்புறம் நீங்க டிராக்டர் வாங்குறதுக்கு பிளான் பண்ணி நீங்க அதுக்கப்புறமா வாங்குங்க. அப்படி வாங்குனீங்கன்னா உங்களோட பணமும் மிச்சமாகும். அந்த பணத்தை வச்சு நீங்க வேற ஒரு இதுக்கு கூட இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹெல்த் கேர் செக்டர். இப்போ எல்லாத்துக்குமே வந்து நம்ம லைஃப் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி வச்சிருப்போம். ஸோ அந்த லைஃப் இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியா இருந்தது, இப்போ வந்து ஜீரோ பர்சன்ட் ஜிஎஸ்டியா நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது பாத்தீங்கன்னா எல்லா மக்களுக்குமே இது ஒரு நல்ல ஒரு சலுகையா அமையும். இப்போ மெடிக்கல் சைட்ல என்னென்ன பொருட்களுக்கு எவ்வளவு GST கொடுத்து சொல்லியிருக்காங்க, அது எவ்வளவுல இருந்து எவ்வளவு கம்மியா இருக்கு அப்படிங்கறத சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தெர்மாமீட்டர். தெர்மாமீட்டர் வந்து எயிட்டீன் பர்சன்டேஜா இருந்தது, இப்போ ஃபைவ் பர்சன்டேஜா நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல யூஸ் பண்ணக்கூடிய ஆக்சிஜன் எல்லாம் வந்து முதல்ல டுவெல் பர்சன்டேஜா இருந்தது, இப்போ ஃபைவ் பர்சன்டேஜா கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மருத்துவ தேவைக்கான உபகரணங்கள், சோதனைக்கு பயன்படுத்தக்கூடிய கருவிகள், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஃபர்ஸ்ட் டுவெல் பர்சன்டேஜ்ல இருந்தது, இப்போ ஃபைவ் பர்சன்டேஜா கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா குளுக்கோமீட்டர், டெஸ்ட் ஸ்ட்ரிப்ஸ், இதுக்கு எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜா இருந்தது, இதுவும் ஃபைவ் பர்சன்டேஜா தான் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூக்கு கண்ணாடி, ஸ்பெக்டக்கல்ஸ், இதுக்கும் பாத்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜா இருந்தது, ஃபைவ் பர்சன்டேஜா கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஆட்டோமொபைல் சைட்ல என்னென்னலாம் அஃபோர்டபுளா நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பெட்ரோல், அதுக்கப்புறம் பெட்ரோல் ஹைபிரிட் வெஹிக்கிள், அதுக்கப்புறம் எல்பிஜி கேஸ், அதுக்கப்புறம் சிஎன்ஜி கார்ஸ். அது பாத்தீங்கன்னா not exceeding, அதாவது ஆயிரத்தி இருநூறு சிசிக்கு உள்ள இருக்கிற வெஹிக்கிள், அதுக்கப்புறம் ஃபோர் தௌசண்ட் எம்எம் இருக்கிற வெஹிக்கிள் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியா இருந்தது, இப்போ எயிட்டீன் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியா மாறி இருக்கு. ஸோ டென் பர்சன்டேஜ் வந்து நமக்கு கம்மியா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மோட்டார் வெஹிக்கல்ஸ்க்கும் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ்ல இருந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் GST கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே டென் பர்சன்டேஜ் அளவுக்கு GST கம்மியாயிருக்கு. ஸோ இப்போ நீங்க பைக் வாங்கணும் இல்ல கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சு இருந்தீங்கன்னா இந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். எஜுகேஷன் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் எவ்வளோ GST கம்மியா இருக்கு, இல்ல GST இருக்கா இல்லையா அப்படிங்கறது நம்ம சொல்லலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மேப்ஸ், சார்ட், அதுக்கப்புறம் note books, pencils, sharpener, erasers, crayons, pastels, அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் புக்ஸ், நோட் புக்ஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா டுவெல் பர்சன்டேஜாவும் ஃபைவ் பர்சன்டேஜா இருந்தது. இப்போ ஜீரோ பர்சன்டேஜா நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் அப்ளையன்சஸ் பாத்துக்கிட்டீங்கன்னா air conditioners air conditioners twenty eight பர்சன்டேஜ்ல இருந்து இப்போ எயிட்டீன் பர்சன்டேஜா நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா television above thirty two inch L E D or L C D டிவிக்கு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் ஜி பர்சன்டேஜ் ஜிஎஸ்டில இருந்து எயிட்டீன் பர்சன்டேஜா கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மானிட்டர்ஸ் அண்ட் ப்ரொஜெக்டர்ஸ், இதுக்கு ரெண்டுத்துக்குமே பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ்ல இருந்தது எயிட்டீன் பர்சன்டேஜா நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிஷ் வாஷிங் மிஷின், இதுக்கும் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜா இருந்தது எயிட்டீன் பர்சன்டேஜா நமக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே டென் பர்சன்டேஜ் வந்து கம்மியா இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா நடுத்தர மக்களும் பயனடைகிற வகையில நமக்கு வந்து டென் பர்சன்டேஜ் கம்மியா இருக்கிறதுனால எல்லாருமே வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இது எல்லாம் பாத்தீங்கன்னா வர செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்ட்ல இருந்து அமலுக்கு வரப்போகுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ல நான் ஏதாவது விட்டுருந்தேன் அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் பொண்ணு சேனலே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் நீங்க ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.